Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். வாழைப்பூ உசிலி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். வாழைப்பூ உசிலி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பு சின்ன கப்பால் ஒரு கப்பு துவரம் பருப்பும் ஒரு கப்பு கடலைப்பருப்பும் போட்டுன்னு இருக்கேன். அது ஒரு மணி நேரம் ஊறணும். அதுக்கு வந்து 3 வரமிளகா எனக்கு 3 போதும். அதையும் நான் போட்டு தண்ணியில் போட்டு வச்சா நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டோம்னா நல்லா அரைக்க ஒரு மசியும், இல்லாட்டி கொஞ்சம் மசியாது. அதனால் வந்து இதை களைஞ்சிட்டு நம்ம வந்து இதை ஊற வச்சுட்டு அரைச்சி காட்டுறேன். இதோ பாருங்கள், நம்ம வாழைப்பூக்கு வந்து இந்த ஒரு மெஷர்மெண்ட் கப்பால் இந்த 60 ml பிடிக்கும். இது இந்த கப்பால் வந்து ஒரு கப் துவரம் பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு போட்டு ஒரு 3 வரமிளகாய் போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சின்னு இருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது. உப்பும் போட்டுன்ட்டேன். அரைக்கும் போதே வாழைப்பூக்கும் இதுக்கும் தேவையான உப்பு போட்டுன்ட்டேன். வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கேன், இப்போ தான் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்னு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோ பூரா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா பெல் காட்டும். அந்த பெல் டச் பண்ணேன்னா ஆள் ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் ஒரு பெல் காட்டும். அந்த பெல் டச் பண்ணேன்னா உடனே வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாழைப்பூ நான் மோரில் நறுக்கி போட்டுன்ட்டேன். தண்ணி விட்டு நல்ல தண்ணி விட்டு அலசின்னு இருக்கேன். வடியை போட்டிருக்கேன். இதில் உப்பு போட்டுருக்கேன். பெருங்காயம் மஞ்சள் பொடி போட்டு நான் வந்து வேக வச்சுட்டுருவேன் குக்கர்லேயே ஒரு விசில் விட்டு. ஏன்னா வந்து ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்குறா வந்து ஹெல்த் கான்ஷியஸ் பார்க்குறா வந்து உங்களுக்கு எண்ணெய் நிறைய அப்படியே பாண்டியில் விட்டு வதக்கலாம். தனியாக வாழைப்பூ கொஞ்சம் வேக போட்டுட்டு அது வந்து நமக்கு ஹெல்த் கான்ஷியஸ்க்கு வந்து நமக்கு எண்ணெய் நம்ம கம்மியாக சாப்பிட்றோம் இல்லையா, எண்ணெய் அதிகம் வேண்டாம் அப்படின்னு நம்ம விரும்பும்போது அதுக்கு நிறைய எண்ணெய் செலவாகும். நீங்கள் டைரெக்டாக வதக்கினேன்னா எண்ணெய் நிறையா செலவாகும். நம்ம ஹெல்த்துக்கு வந்து நம்ம எண்ணெய் வேண்டாம், டயட்டில் இருக்கோம், நம்ம எண்ணெய் அதிகம் எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற வந்து நம்ம இந்த மாதிரி வேக்காட்டில் வச்சு நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு 6-7 ஸ்பூன் தான் எண்ணெய் செலவாகும் இது வதக்கிறதுனா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு 10 ஸ்பூனுக்கு மேலே போட்டு இது பண்ணால் அப்போ எண்ணெய் வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வேண்டாம், டயட்டில் இருக்கோம், எண்ணெய் சாப்பிட்டா ஆகாதுங்கிற ஆளுக்கு வந்து அதை அப்படி வதக்க முடியாது. நான் இப்படி தான் வேக வச்சு தான் வதக்கிப்பேன்.
நம்ம செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் தான் எடுத்துக்கிறோம். இருந்தாலுமே வந்து நிறையா வந்து கான்ஷியஸ், ஹெல்த் கான்ஷியஸ் பார்க்குறோம். ஒயிட் சுகர் ஆகாது, எண்ணெய் ஆகாது. இப்போ எல்லாருமே செக்கெண்ணெய்க்கு நிறையா மாறியாச்சு. இதை வந்து நான் குக்கரில் வச்சுட்டு காட்டுறேன். நான் குக்கரில் வச்சு அதை ஆனாட்டு தாளித்து கொட்டும் போது காட்டுறேன். இதோ பாருங்கள், இதை வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை தாளித்து கொட்டலாம். வாழைப்பூ வந்து பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு, உளுத்த இது கடலைப்பருப்பு ஒரு கப் போட்டு ஊற வச்சு ஒரு மணி நேரம் அரைச்சுட்டேன். இதில் ஒரு 6-7 ஸ்பூன் மட்டும் விட்டுண்டா போதும் எண்ணெய். டைரெக்டாக வதக்கினா ஒரு 10-15 ஸ்பூனுக்கு ஆகும். ஏன்னா எண்ணெய் இருந்தால் தான் அது வதக்க முடியும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு போட்டுருக்கேன். பெருங்காய அரைச்சாட்டு பெருங்காய பொடி மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதில் எதுவுமே போட நல்லா எண்ணெய் விட்டு கடுகு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டோடனே இது பண்ணிட்டு இதை நல்லா போட்டு அப்படியே வதக்கிட வேண்டியது தான். நல்லா ஆவியில் வச்சாலும் நல்லா வெந்துருத்து. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். டயட்டில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்க. எண்ணெய் அதிகம் செலவாகாது.
இதில் தேங்காய் வேணாலும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் ஆனால் தேங்காய் போடலை. நீங்கள் அரைக்கும் போதே தேங்காய் போடணும் அப்படின்னு விரும்பினேன்னா நீங்கள் வந்து பருப்பு போடுறோம் இல்லையா, பருப்பு வரமிளகா உப்பெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அப்போவே வந்து நீங்கள் வந்து தேவையான தேங்காயும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ அது தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் தேங்காயும் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை.